மீண்டும் ஆட்டத்தை ஆரம்பித்த எடப்பாடி கதறும் செங்கோட்டையன். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மூலமாக முன்னெடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பயணம், பிரச்சார பயணம் அப்படின்னா அது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சூறாவளி சுற்றுப்பயணம். அந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தின் மூலம் தமிழகத்தில் ஏகப்பட்ட தொகுதிகளை வலம் வந்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த சுற்றுப்பயணத்திற்கு தமிழக மக்களுடைய ஆதரவு என்பது அமோகமான ஒரு ஆதரவு என்பது இருந்தது. அந்த சுற்றுப்பயணத்தை பார்த்து திமுக உள்ளிட்ட ஆளுங்கட்சிகளே பயப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா மக்களுடைய ஆதரவு என்பது அப்படித்தான் இருந்தது. ஒரு புறத்திலே சூறாவளி சுற்றுப்பயணம், மறுபுறத்திலே பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி பேச்சுவார்த்தை, மாற்றுக் கட்சி இருக்கக்கூடிய நபர்களை முக்கியமானவர்களை தன் பக்கம் இழுப்பது என அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. 2026 அதிமுகவுடைய ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே எடப்பாடி பழனிசாமி பம்பரமாக சுழன்று வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது இருக்கிறது. அதாவது செங்கோட்டையன் மூலமாக பிரச்சனை என்பது ஆரம்பித்தது. கடந்த மாதங்களிலே செங்கோட்டையன் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சொல்லி அறிவிப்புகளை கொடுத்த பின்பு பசுமொழியில் நடந்த விழாவிலே டிடி தினகரன், OPS, Sasikala நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை விட்டார். அதன் பின்பு அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த நீக்கப்பட்டதை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்குகளையும் தொடுத்திருக்கிறார். அப்படி வழக்குகளை தொடுத்தவர்கள் எல்லாம் இப்ப எப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு தான். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வருகின்ற 30ஆம் தேதி செங்கோட்டையனுடைய கோட்டையிலே ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. மீண்டும் பரப்புரையை தொடங்குகிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தேர்தல் பரப்புரையினை அடுத்த கட்டத்தை அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமி இம்மாத இறுதியிலே தொடங்க இருக்கிறார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனின் தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்திலே வருகின்ற 30ஆம் தேதி நடைபெறும் பொதுக்கூட்டத்திலே பங்கேற்கிறார். ஈரோட்டில் உள்ள அந்தியூர், பெருந்துறை, பவானி உள்ளிட்ட தொகுதிகளிலும் பரப்புரை செய்ய திட்டமிட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாகவே வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது செங்கோட்டையனுடைய கோட்டையான ஈரோடு மாவட்டத்திலே வருகின்ற 30ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமிகள் தற்சமயம் பிரச்சாரம் செய்வதற்குரிய வேலைப்பாடுகளை தீவிரப்படுத்திவிட்டார். செங்கோட்டையனாவது யாராக இருந்தாலும் சரி, செங்கோட்டையனுக்கு எதிராக தான் அவருடைய தொகுதியிலே அவர் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அந்த தொகுதியிலே முக்கியமான ஒரு வேட்பாளரை களம் இறக்குவதற்கும் எடப்பாடி பழனிசாமி தயாராகிவிட்டார் அப்படின்னே கூட. அதன் முதல் கட்டமாகத்தான் அவருடைய தொகுதியிலேயே பிரச்சாரம் செய்வதற்குரிய, அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே பிரச்சாரம் செய்வதற்குரிய வேலைப்பாடுகளில் தீவிரமாகி வருகின்ற 30ஆம் தேதி பிரச்சாரம் செய்ய செங்கோட்டையனுக்கு ஆதரவு என்பது அதிகமாக இருக்கிறதா? மூத்த தலைவராக இருக்கிறார், இருந்தார். அதே போல அதிமுகவில் முக்கிய தலைவராக இருந்தார். இருந்த போதிலுமே அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவுகள் என்பது அந்த மாவட்டத்திற்குள்ளாக மட்டும்தான் இருக்கிறது. அதற்கும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஆதரவுகள் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட. அதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி தற்சமயம் பிரச்சாரம் செய்வதற்குரிய வேலைப்பாடுகளில் மிக தீவிரமாக இறங்கி இருக்கிறார். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.